நம்ம நவாப்பழம் வச்சு ஐஸ் செய்ய போகிறோம், குச்சி ஐஸ். அதுக்கு வந்து நல்லா கசிஞ்ச பழம் ஒரு 1.25 கப்பு கிட்ட போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா இப்படி நசுக்கிக்கிறணும். தண்ணி ஊற்றாமல் நம்ம இப்படி நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா இப்படி நசுக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இப்படி நசுக்கி இந்த கொட்டையை எடுத்துக்கிடுவோம். ஏன்னா நமக்கு இந்த சதையெல்லாம் வந்துடும், அதில் கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துக்கிடுவோம். சுகர் இதெல்லாம் இருக்குன்னா இந்த கொட்டையை காய போட்டு நல்லா பொடி பண்ணி இதையும் நம்ம சுடுதண்ணில் ஆற்றி குடிக்கலாம். சுகருக்கு நல்லது இந்த விதை. இந்த நவாப்பழத்தோட விதை வந்து நம்ம கிடைக்கும்போது எடுத்து வச்சுக்கிட்டாத்தேன், நமக்கு நினச்ச நேரம் கிடைக்காது. இதெல்லாம் ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும் நவாப்பழம். நம்ம நவாப்பழத்தை வந்து சும்மா பச்சையாகவும் சாப்பிட்லாம், நம்ம வந்து ப்ரெட்டுக்கு ஜாம் செஞ்சும் சாப்பிட்லாம். எல்லா வகையிலையுமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 நாள் 3 நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது, குல குலன்னு போயிடும். இது வந்து ஒரு நாள் இல்லைன்னா கூட ஒரு நாள் அவ்வளோதான். அப்புறம் வந்து ஒரு மாதிரி சளிச்சு போனால் வாடை வந்துடும். அதனால் நமக்கு வந்து ஐஸு குச்சி ஐஸு நல்லா செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாட்டுக்கு 2-3 நாளைக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைகள் வந்து நவாப்பழம் சாப்பிடாத பிள்ளைய இருக்காது, சாப்பிட தான் செய்யுங்க. 1 2 வேணான்னு சொல்லிச்சுங்கன்னா அதுகளுக்கு இந்த ஐஸை கொடுத்துக்கலாம். ஐஸ்லாம் நல்லா திங்கிங்க, ஐஸு ஜாம்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி கொட்டையை பூரா நம்ம பிதுக்கி எடுத்துட்டு அந்த சதையை போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நசுக்கி வச்சுருக்கோம்ல நவாப்பழம், அதை வந்து போடுறோம். இது எல்லாம் எதில் எதெல்லாம் இருக்குது. இப்படி நம்ம வடிகட்டினோம்னா ரொம்ப தண்ணி எனக்கா வரும். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வடிகட்டணும். சீனி வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு ஐஸ் குச்சி ஐஸ் செய்கிறதுனால நமக்கு இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி வடிகட்டிடலாம். பழத்தை நம்ம வடிகட்டுறோம். இது வந்து நல்லா காய்ச்ச எதுவும் செய்ய வேண்டாம். நம்ம வந்து இப்படி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வடிகட்டி, இதுவே போதும் ஐஸ் செய்கிறது. நம்ம வந்து காய்ச்சினோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். இனிப்பு வந்து எப்பயுமே நம்ம அதிகமாக தான் போடணும். ஐஸு அப்படிங்கிறதுனால நம்ம இனிப்பு நிறையா போட்டால் ஐஸ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டோம். இந்தமாதிரி நம்ம வந்து ஐஸ் ஊற்றி வைக்க வேண்டியதுதான். இதை எடுத்துட்டு இவ்வளோ சக்கை இருந்திருக்கு, அதோட தொலிகள் சதை பூரா அடிபட்டுருச்சு. இந்த சக்கை மட்டும் தொலி மட்டும் இருக்குது. இவ்வளோ தொலி இருந்திருக்கு இங்கே.
இதை நல்லா அப்படி புழிஞ்சு எடுத்துக்கிற வேண்டியதே. இது வந்து நல்லாவே வந்திருக்கு நவாப்பழ கலர், அப்படியே ஒரிஜினல் நவாப்பழம். தண்ணி வந்து நம்ம கொஞ்சங்கானு முத ஊற்றினோம்ல, அதுதான் ஃபுல்லாகவே நம்ம நவாப்பழத்தோட சாறு தான் இது. இப்போ நம்ம வந்து இந்த ஐஸ் மாவை வந்து நல்லா கழுவி எடுத்து வைக்கிறோம். இதை நம்ம வந்து நம்ம வைக்கும்போது நல்லா கழுவிடணும். தண்ணியில் போட்டு கழுவி தான் எடுத்து வைக்கணும். நம்ம வைக்கும்போது நல்லா கழுவிடணும். இதை நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம நவாப்பழ சாறு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்றுவோம். ரொம்ப நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றணும். ஏன்னா மூடி வந்து நம்ம வச்சு மூடும்போது கொட்டிடும். தண்ணி ஊற்றி நம்ம ரொம்ப கலந்தோம் அப்படின்னா நிறையா ஊற்றி வைக்கலாம் ஐஸு. நம்ம தண்ணி ஊற்றாததுனால கொஞ்சம் தான் வரும். மிச்சம் இருக்கிறத ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். இந்த இதுக்கு இவ்வளோ போதும். இப்போ இதை வந்து இப்படி வச்சு அடைச்சி வச்சுருவோம். இதை நல்லா வச்சு நம்ம பீசரில் வச்சிடணும். பீசரில் ஒரு 7 மணி நேரம் வந்து இருந்தால் தான் நல்லா வந்து இது உறையும். நம்ம அதுக்கு இடையில எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குச்சி மட்டும் தனியாக வந்துடும். ஒரு நாள் முத நாள் வச்சோம்னா மறுநாளைக்கு நம்ம எடுக்கலாம், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஐஸு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கல் மாதிரி உறைஞ்சிருக்கும். நம்ம எடுத்து சப்பி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம நவாப்பழம் ஐஸு வந்து செஞ்சு ஊற்றி வச்சுருக்கோம். இது ஒரு நாள் ஃபுல்லாமே பீசரில் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி எடுத்து தண்ணிக்குள்ளே முக்கி நம்ம எடுத்து பார்ப்போம். தண்ணிக்குள்ளே ஒரு முக்கு முக்கிடணும். முக்கிட்டு தான் நம்ம எடுக்கணும். சும்மா எடுத்தோம்னா நமக்கு வந்து அதுக்கு எடுக்க வராது. கொஞ்சம் நேரம் தண்ணியில் அப்படி வச்சுருந்தோம்னா அது எடுக்க வந்துடும். அழகாக வந்துருச்சு நவாப்பழம் ஐஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஐஸு. நம்ம வந்து உடனே நவாப்பழத்தை வந்து சாப்பிட வேண்டியது இருக்கும். மறுநாள் வச்சுருந்தாலும் ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும். அதுக்காக நம்ம என்ன செய்யலாம், இப்படி ஐஸ் செஞ்சு வச்சுக்கிட்டால் 2-3 நாளைக்கு சாப்பிட்லாம் அழகாக. இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வந்து இப்படி முக்கி எடுத்து பார்ப்போம். நம்ம 6 ஐஸு ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதை வந்து நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தோம். அதையும் இப்போ எடுத்து பார்ப்போம். கொஞ்சம் நேரம் நம்ம தண்ணிக்குள்ளே வச்சுருந்தா தான் எடுக்க வருது, உடனே எடுக்க வரல. எல்லா ஐஸுமே நல்லா அழகாக எடுக்க வருது. இது வந்து டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தோம் குச்சி வச்சு, அதையும் லேசாக வச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இது நவாப்பழம் பிடிக்காத பிள்ளைகளுக்கு கூட ஐஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம அழகாக வச்சு கொடுத்துடலாம். இந்த அழகாக எடுக்க வந்துருச்சு. இதுவும் நல்லாவே வந்துருச்சு எடுக்கிறதுக்கு. எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.